வணக்க மக்களே. தமிழகத்துல முதல்வர் mkstalin அவர்கள் என்ன நடக்குதுன்னே தெரியாம தன்னை சுத்தி இருக்க அல்லக்கை லொல்லக்கை அமைச்சர்கள்லாம் தமிழகத்துல பாலாறு தேனாறு ஓடாது அமைச்சரே, அவர்தான் ஓடுது, ரொம்ப மக்கள் சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு அவங்க சொல்றதை கேட்டுட்டு எந்த விதமான சுய சிந்தனையுமே இல்லாம ஒரு சந்தோஷத்துல ஆனந்தத்துல எப்ப பார்த்தாலுமே கொண்டாட்டத்திலேயே இருக்காரு. ஆனா வடசென்னையில குளத்தூர் தொகுதியில பெண்களை வச்சு ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடத்தி அதை வந்து நம்மளோட அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபுவோட பயங்கரமான குதூகலிக்கிறாங்க. ஆனா அதே வடசேரி சந்தையில, அதே வடசென்னையில குளத்தூர் தொகுதியில ஒரு மிக பயங்கரமான விபத்து, குடிசை வீடுகள்லாம் எரிஞ்சு மக்கள் தன்னோட வாழ்வாதாரத்தை இழந்து நொந்து போய் இருக்கிற இடத்துல போய் நேரடியா போய் பார்வையிடாம எப்படி ஒரு கேடுகட்ட முதலமைச்சர் நம்ம வாங்கியிருக்கோம்னு பாத்தீங்களா? நாற்பதுக்கு நாற்பது நாங்க ஜெயிச்சிருக்கோம் அப்படின்னு மாறுதட்டி ஒரு கேவலமான ஒரு அமைச்சரவையை கொடுத்திருக்க முதல்வர் mkstalin அவர்களை போல ஒரு முதல்வரை இதுவரைக்கும் வரலாறு கண்டதில்லை. தமிழக மக்களின் சாப கேடு நீங்க. உங்களால ஒரு நல்லதொரு ஆட்சி கொடுக்க முடியல. பத்தாவது படிக்கிற பொண்ணை நான் காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வீடு புகுந்து வெட்டி கொலை செய்தான். அப்ப சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு கேவலமான அவலமான நிலையில இருக்கு. இதெல்லாம் பாக்குறதுக்கு துப்பு இல்லாம கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம எப்ப பார்த்தாலும் ஆடல் பாடல் போட்டோ ஷூட்னு வாழ்றீங்களே, இதெல்லாம் தமிழகத்துக்கு தேவைதானா? மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்வீங்கன்னு பார்த்தா இருக்கிறதுலயே ஒரு அவலமான மோசமான அரசை கொடுத்து மக்களை எல்லாம் பால்படுத்தி வஞ்சிச்சிருக்கீங்க முதல்வரே. முதல்ல இந்த மாதிரி ஆடல் பாடல இருந்து வெளியே வந்து மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்ய முடியுமா? இன்னும் நீங்க செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லை. மக்களை எவ்வளவு கஷ்டப்படுத்த முடியுமோ அவ்வளவு கஷ்டப்படுத்தி, எவ்வளவு காயப்படுத்த முடியுமோ அவ்வளவு காயப்படுத்தி மக்கள் நொந்து போய் உங்க ஆட்சி எப்படா மலையேறும் அப்படின்ற நிலைமைக்கு நாங்க வந்துட்டோம். முத உங்களை வீட்டுக்கு அனுப்பிட்டு தான் மத்த வேலையே. வணக்க மக்களே. தமிழகத்துல முதல்வர் mkstalin அவர்கள் என்ன நடக்குதுன்னே தெரியாம தன்னை சுத்தி இருக்க அல்லக்கை லொல்லக்கை அமைச்சர்கள்லாம் தமிழகத்துல பாலாறு தேனாறு ஓடாது அமைச்சரே, அவர்தான் ஓடுது, ரொம்ப மக்கள் சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு அவங்க சொல்றதை கேட்டுட்டு எந்த விதமான சுய சிந்தனையுமே இல்லாம ஒரு சந்தோஷத்துல ஆனந்தத்துல எப்ப பார்த்தாலுமே கொண்டாட்டத்திலேயே இருக்காரு. ஆனா வடசென்னையில குளத்தூர் தொகுதியில பெண்களை வச்சு ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடத்தி அதை வந்து நம்மளோட அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபுவோட பயங்கரமான குதூகலிக்கிறாங்க. ஆனா அதே வடசேரி சந்தையில, அதே வடசென்னையில குளத்தூர் தொகுதியில ஒரு மிக பயங்கரமான விபத்து, குடிசை வீடுகள்லாம் எரிஞ்சு மக்கள் தன்னோட வாழ்வாதாரத்தை இழந்து நொந்து போய் இருக்கிற இடத்துல போய் நேரடியா போய் பார்வையிடாம எப்படி ஒரு கேடுகட்ட முதலமைச்சர் நம்ம வாங்கியிருக்கோம்னு பாத்தீங்களா? நாற்பதுக்கு நாற்பது நாங்க ஜெயிச்சிருக்கோம் அப்படின்னு மாறுதட்டி ஒரு கேவலமான ஒரு அமைச்சரவையை கொடுத்திருக்க முதல்வர் mkstalin அவர்களை போல ஒரு முதல்வரை இதுவரைக்கும் வரலாறு கண்டதில்லை. தமிழக மக்களின் சாப கேடு நீங்க. உங்களால ஒரு நல்லதொரு ஆட்சி கொடுக்க முடியல. பத்தாவது படிக்கிற பொண்ணை நான் காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வீடு புகுந்து வெட்டி கொலை செய்தான். அப்ப சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு கேவலமான அவலமான நிலையில இருக்கு. இதெல்லாம் பாக்குறதுக்கு துப்பு இல்லாம கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம எப்ப பார்த்தாலும் ஆடல் பாடல் போட்டோ ஷூட்னு வாழ்றீங்களே, இதெல்லாம் தமிழகத்துக்கு தேவைதானா? மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்வீங்கன்னு பார்த்தா இருக்கிறதுலயே ஒரு அவலமான மோசமான அரசை கொடுத்து மக்களை எல்லாம் பால்படுத்தி வஞ்சிச்சிருக்கீங்க முதல்வரே. முதல்ல இந்த மாதிரி ஆடல் பாடல இருந்து வெளியே வந்து மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்ய முடியுமா? இன்னும் நீங்க செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லை. மக்களை எவ்வளவு கஷ்டப்படுத்த முடியுமோ அவ்வளவு கஷ்டப்படுத்தி, எவ்வளவு காயப்படுத்த முடியுமோ அவ்வளவு காயப்படுத்தி மக்கள் நொந்து போய் உங்க ஆட்சி எப்படா மலையேறும் அப்படின்ற நிலைமைக்கு நாங்க வந்துட்டோம். முத உங்களை வீட்டுக்கு அனுப்பிட்டு தான் மத்த வேலையே.